அதிர்ச்சியான ஒரு செய்தி தான் பார்க்க போகிறோம். தேமுதிக தலைவர் vijayakanth அவர்கள் இறந்து போயிருக்காரு. ஸோ வந்து யாருமே நம்ப முடியாத ஒரு செய்தியாக இருந்துட்டு வந்துட்டுருக்கு. மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பலனின்றி அஹ், vijayakanth வந்து இறந்து போயிருக்காரு. வழக்கமான மருத்துவமனை அஹ், பரிசோதனைக்காக நேற்று முன்தினம் அனுமதிக்கப்பட்ட தேமுதிக தலைவர் vijayakanthக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்கு. மூச்சு விடுறதுல ரொம்பவுமே ச- சிரமம் ஏற்பட்டிருக்கு vijayakanthக்கு. ஸோ வென்டிலேட்டர் உதவியோட தீவிர சிகிச்சை கூட கொடுத்துருக்காங்க. ஆனால் சிகிச்சை பலன் இல்லாமல் captain vijayakanth அவர்கள் இறந்து போயிருக்காரு. ஸோ இந்த ஒரு செய்தி வந்து அஹ், தேமுதிக தொண்டர்களுக்கும் சரி, vijayakanthோட தீவிர ரசிகர்களுக்குமே சரி, ரொம்ப பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியாக தான் இருந்துட்டு வந்துட்டுருக்கு. நிறைய வந்து ப்ரேயர்ஸ் பண்ணாங்க. நிறைய வந்து அஹ், அவர் நல்லபடியாக வந்துடணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களும் தெரிவிச்சாங்க. இருந்தாலும் வந்து சிகிச்சை பலனின்றி இந்த மாதிரி vijayakanth இறந்து போயிருக்க ஒரு விஷயம் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பெரிய சோகத்தையும் அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ச்சியையும் தான் கொடுத்துருக்கு. மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை கொடுத்துருக்காங்க, தீவிரமாக கண்காணிக்கப்பட்டும் வந்திருக்காங்க. இந்த நிலையில சிகிச்சை பலன் இல்லாமல் vijayakanth அவர்கள் இறந்து போயிருக்காரு. நம்ம சேனல் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.